ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், rava kichadi செய்யலாம் வாங்க. ரவை ஒரு டம்ளர், வெங்காயம், தக்காளி, பட்டை, சோம்பு ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி ஒரு டம்ளர் ரவையை 2 நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வறுப்பட்டதும் பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஆறட்டும். அதே கடாயில் எண்ணெய் ஊற்றி பட்டை சோம்பு போட்டு தாளிச்சிக்கலாம். வெங்காயம் மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரை ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதில் காயும் சேர்த்துக்கலாம். காய் சேர்க்காம செய்கிறேன். ஒரு தக்காளி, உப்பு அரை ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இல்லை பீன்ஸ், கேரட், பட்டாணி எல்லாமே சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு போட்டுக்கலாம். ஒரு கொதி வரணும். இந்த மாதிரி கொதிச்சோடனையும் ரவையை சேர்த்துக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரவை நல்லா வெந்து இந்த மாதிரி தண்ணியெல்லாம் வற்றுனதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா சுவையான rava kichadi ரெடி. இதுக்கு தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
போல்டாவே பேசணும்.